எவ்வளவு செஞ்சாலும் காலியாகும். வெறும் 10 நிமிஷத்தில் சுட சுட அதிரசம் செய்ய முடியும் அப்படின்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை வந்து இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஒரு தடவை வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எப்போவுமே செஞ்சு தாங்கன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக 2 வாழைப்பழம் நேந்திரம் பழம் தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்து இருக்குது. இப்போ இதை வந்து 3 பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம முழுசாக வந்து வேக வைக்க முடியாது. இதை வந்து இப்படி கட் பண்ணிவிட்டு வேக வைக்கணும். ஸோ அதனால் எல்லாத்தையுமே நான் கழுவுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா நான் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். நேராக இந்த மாதிரி வைக்காமல் கொஞ்சம் சரித்து வைங்க, அப்போ தான் நல்லது. இந்த மாதிரி வச்சுட்டு சரியாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு வேக வச்சா போதும். இது இப்போ நல்லா வெந்துருச்சு. மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் தனியாக எடுத்துடலாம். உடனே செய்கிறதுனா நீங்கள் செஞ்சிடலாம், இல்லை நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கூட செஞ்சிடலாம். உடனே செய்யும்போது நமக்கு மசிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சூடாக இருக்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம உரிச்சு இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உரிக்கும்போது சூடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு கத்தியை வச்சு கூட கட் பண்ணி எடுத்து உரிச்சிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா உரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா மசிச்சு விடணும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக வந்து மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை இந்த மாதிரி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கூட நல்லா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நீங்கள் சுகர் சேர்க்குறத விட வெல்லம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். வெல்லம் வந்து நான் 3/4 கப் அளவு சேர்த்துக்கிறேன். கூட குறைச்சி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவு தேங்காய் வந்து துருவுனது சேர்த்துருக்கேன். 2 பிஞ்சளவு உப்பு, வாசத்துக்காக ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைகளை வச்சு நல்லா அழுத்தி மசிச்சு மசிச்சு விடுங்க. அந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே சேர்ந்து நமக்கு நல்லா இந்த மாதிரி வரும். இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே 1 கப் அளவு கோதுமை மாவு, 1/2 ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த டைமில் நீங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ வந்து லைட்டாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் தண்ணி ஊற்றணும். அதிகமான தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா பக்குவம் நமக்கு நல்லாவே வராது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணியை ஊற்றினதுக்கப்புறம் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. உருட்டிட்டு நம்ம எடுத்துகிட்டு இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு, அதாவது அதிரச மாவு மாதிரி இருக்கணும். எடுக்கும்போது கொஞ்சம் இறுக்கமாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் உருண்டையை வந்து பெருசோ சின்னதாகவோ எடுத்துக்கோங்க. எடுத்து கொஞ்சமாக கையில் நெய்யை தடவிட்டு எடுத்துகிட்டு நல்லா அகலமாக தட்டுறதுனாலும் தட்டிக்கலாம். இல்லை நீங்கள் உளுந்த வடை ஷேப்பில் கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். நான் அதிரசம் மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி எல்லாத்தையுமே தட்டி வச்சுட்டு நமக்கு பொரிக்கும்போது ரொம்பவே சுலபமாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு ஹையில் இருந்துச்சு அப்படின்னா போட்ட உடனே வந்து நமக்கு கலர் வந்துடும், உள்ளே வந்து வேகாது மாவு சேர்த்துருக்கிறதுனால.
நல்லா அடுப்பை சிம்மில் முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா சின்ன அடுப்பில் தூக்கி வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் பொரித்து எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் உடனடி அதிரசம் நம்ம செஞ்சாச்சு. இது செய்கிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்கலை. எனக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நல்லா வேணும் வேணும்னு சாப்பிட்ற அளவுக்கு இருந்துச்சு.
இது வரைக்கும் யாருமே இந்த கேக்கை வீட்டில் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க. இதுக்கு பேர் புட்டின் கேக்குன்னு சொல்லுவாங்க. பிரெட்டு அது கூடவே மாவு சேர்த்து செய்யக்கூடியது. புதுக்கோட்டையில் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய மகாராஜா பேக்கரியில் மட்டும்தான் கிடைக்கும். பொதுவாக இப்போ எல்லா பேக்கரியிலையுமே இந்த புட்டின் கேக்கு கிடைக்குது. இந்த புட்டின் கேக்கை வந்து சுலபமான முறையில் நம்ம வீட்டிலேயே கடாயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen.
இப்போ புட்டின் கேக்கு செய்கிறதுக்காக முக்கியமாக நமக்கு பிரெட் தேவைப்படும். எனக்கு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து நான் 5 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி பல்ஸ் மோடில் வச்சு இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நைஸாலாம் வேண்டாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கப்பில் அளந்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா அளவுகளுமே இருக்கணும். அப்போ தான் சொதப்பல் இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த கப்பில் நல்லா அமுக்கி ஒரு கப் அளவு இருந்துச்சு, அதை நம்ம இந்த பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதே கப்பில் நான் ஒரு கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு மைதா மாவு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் புட்டின் கேக்கை பொறுத்த வரைக்கும் மைதா மாவில் தான் செய்வாங்க. இது கூடவே 3/4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். மில்க் பவுட்ரு இது எங்கள் ஊரில் வந்து வெறும் 10 ரூபா தான். உங்ககிட்ட எந்த மில்க் பவுட்ரு இருந்தாலும் அதிலிருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இதை கலந்து நான் ஓரமாக வேறு பாத்திரத்துக்கு மாற்றி நான் எடுத்து வச்சிடுறேன். ஒரு கப் அளவு பிரெட்டு தூள் இருந்துச்சு, ஒரு கப் அளவு மாவு இருந்துச்சு. மொத்தமாக 2 கப்பு. 2 கப்புக்கு ஒரு கப் அளவு சுகர் வந்து சரியான அளவாக இருக்கும். அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு 3 முட்டை சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா முட்டை சேர்க்க வேண்டாம். ஒருவேளை உங்ககிட்ட மில்க் பவுட்ரு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மில்க் பவுடருக்கு பதிலாக ஒரு முட்டையை கம்மி பண்ணிவிட்டு 50 ml milk இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு தான் நல்லா நான் அடிப்பேன். இல்லை நீங்கள் கையில் விஸ்க் வச்சு அடிக்கிறீங்க அப்படின்னா நல்லா நுர வர வரைக்கும் நீங்கள் அடிச்சுட்டு இருக்கணும். நான் வந்து இந்த மாதிரி பீட்டரில் அடிக்கும்போது ரொம்ப ஹை ஸ்பீடு இல்லாமல் நார்மல் ஸ்பீடில் வச்சு அடித்தேன். சரியாக எனக்கு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு சரியாக வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துட்டு இந்த கப்பிலேருந்து 3/4 கப் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில். அதையும் சேர்த்துட்டு சரியாக 2 நிமிஷத்துக்கு மட்டும்தான் அடிக்கணும். ரொம்ப நேரம் வந்து இதை அடிக்கக்கூடாது. இதையும் சேர்த்து நல்லா ஜீனியெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இந்த இடத்துல உங்களுக்கு தேவைன்னா ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. புட்டின் கேக்குக்கு ஏலக்காய் தூள் தான் போடுவாங்க. நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒருவேளை ஏலக்காய் வாசம் நிறைய பேருக்கு பிடிக்காது, அவங்க வந்து எசன்ஸு ஊற்றிக்கலாம், அதாவது வெண்ணிலா எசன்ஸு. இப்போ இதை சேர்த்துட்டு 1 நிமிஷத்துக்கு மட்டும் பீட் பண்ணுங்கள். சரியாக மாவை வந்து இந்த மாதிரி கொட்டும்போது கரெக்டாக 1 நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் இதை ஓட்டக்கூடாது. ரொம்ப நேரம் ஓட்ட ஓட்ட அது வந்து அப்படியே தண்ணி மாதிரி ஆகி போயிடும். அவ்வளவுதான். ஒரே ஒரு நிமிஷத்தில் இதை நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடணும். கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு வந்துருச்சு.
இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். மாவோட பக்குவம் உங்களுக்கு தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணும். கரண்டியில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், இந்த பக்குவம். இப்போ இது சரியான அளவு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. முக்கியமாக நமக்கு புட்டின் கேக் அப்படின்னாலே பாக்ஸ் டைப்பில் தான் இருக்கும். அதனால் நான் பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய மோல்டு எடுத்துக்கிட்டேன். இந்த பட்டர் பேப்பர் வந்து எங்கள் வீட்டிலேயே செஞ்சது. பட்டர் பேப்பர் வந்து நான் கீழே போட்டுட்டேன். இப்போ மாவு எல்லாத்தையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் எடுத்த அளவு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 1 கிலோ அளவுக்கு கேக்கு கிடச்சிச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். இப்படி கேக்கை வந்து நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி குக் பண்ண போகிறோம். இப்போது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டு நான் பிரியாணி தம்மு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்குவேன். அந்த தட்டை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்துருக்க கேக்கு பாத்திரம் உள்ளே போகிற அளவுக்கு இருக்கணும். நல்ல அகலமான பாத்திரமாக இருக்கணும். சூடு ஆனதுக்கப்புறம் வைக்க வேண்டாம். வைக்கும்போது நமக்கு கையில் சூடு பட்டுரும். நான் இன்னும் அடுப்பு ஆன் பண்ணலை. இப்போ வந்து நான் வச்சுட்டு கொஞ்சம் கூட காற்று வெளியில் போகாத அளவுக்கு நல்ல அகலமான ஒரு பாத்திரமாக எடுத்து மூடி நல்லா வந்து வெயிட்டு நல்லா அமுக்கிற வெயிட்டாக இருக்கணும். இந்த வெயிட்டை தூக்கி வச்சுட்டு அடுப்பை நல்லா ஆன் பண்ணிவிட்டு நல்லா ஹையில் வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுருங்க. பக்கத்துலேயே இருந்துட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா அப்படியே நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 35 நிமிஷத்துக்கு நான் வச்சுருந்தேன். எனக்கு சீக்கிரமாகவே குக் ஆயிருச்சு. 35 நிமிஷம் எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. நீங்கள் எடுக்கக்கூடிய பாத்திரம் அளவுகளை பொறுத்து கூட குறைச்சி வரும். இப்போ 35 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இப்போ வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி அது வெந்துருச்சா அப்படின்னு பார்த்தேன். 20 நிமிஷத்தில் வேகலை. அந்த இடத்துல மட்டும் நமக்கு வேர்த்து வடிஞ்சிருக்கு தண்ணி, அதனால கொஞ்சமாக வெள்ளையாக தெரியுது. கேக் வந்து சூப்பராக நமக்கு குக் ஆயிருச்சு. இந்த கேக் வந்து ப்ரௌன் ஆகிறதுக்கு காரணமே நம்ம வீட்டில் கேக் செய்யும் போது மேலே வந்து ப்ரௌன் ஆகாது. ஆனால் இங்கே வந்து ஆனதுக்கு காரணம் மேலே தட்டு போட்டு நல்லா வெயிட் வச்சதுனால நமக்கு அப்படியே ஓவனில் வச்சு எடுத்த மாதிரியே கேக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறினதுக்கப்புறம் ஓரங்களை லைட்டாக நம்ம கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கலாம். ஏன்னா அடியில் வந்து நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால ஒட்டவே ஒட்டாது. நார்மலாகவே நம்ம வீட்டில் வந்து A4 sheet இருக்கும். அதில் வந்து லைட்டாக ஆயிலை தடவிட்டு போட்டிங்க அப்படின்னா அதாங்க பட்டர் பேப்பர். வேறு ஒரு ரகசியமே இதில் இல்லை. இந்த பட்டர் பேப்பர் வீடியோ நம்ம சேனல்லையே இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா நம்ம திருப்பி போட்டிருக்கலாம். போட்டுட்டு விரும்பிய ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த கேக் எப்படி இருக்கும்னா பாக்ஸ் டைப்பில் தான் இருக்கும். அதே மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். இந்த கேக் வந்து ரொம்ப ஸ்பாஞ்சு மாதிரியெல்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். நீங்கள் கடைகளில் வாங்கி சாப்பிட்ருக்க உங்களுக்கு வந்து தெரியும். எல்லா கடைகள்லையும் எந்த பேக்கரியிலையுமே நமக்கு கிடைக்கும் இந்த புட்டின் கேக்கு. இந்த புட்டின் கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும்.
600 700ன்னு கடைகளில் காசை கொடுத்து நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் கேக் வாங்குகிறோம். இந்த கேக்கை வந்து சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கடாயிலேயே செய்யலாம் அப்படின்னா நம்பிக்கையே வராது. நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு பிறந்தநாள் வந்துட்டால் கடையில் தான் வாங்குவோம். ஆனால் அந்த கடையில் வாங்கி கொடுக்கறத விட நம்ம குழந்தைங்களை பக்கத்துலேயே வச்சுட்டு அதை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அதோட சந்தோஷமே வேறு லெவலாக இருக்குங்க. ரொம்பவே சுலபமான முறையில் தான் செஞ்சுருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது சலிக்கிற மாதிரி ஜல்லடை இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கரெக்டாக நான் 250 கிராம் அளவுக்கு மைதா சேர்த்துக்கிறேன். 50 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு,
இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் 2லேருந்து 3 தடவை இதை சலிச்சு சலிச்சு எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு தடவை சலிச்சதுக்கப்புறம் அந்த கரண்டியை வச்சு நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி சலிச்சு எடுத்து இதை ஓரமாக வச்சுருங்க. இப்போ இன்னொரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1 கப் அளவு சுகர், அது கூடவே 2 கப் அளவு தண்ணி, 50 கிராம் அளவு சுகர், அதுக்கு வந்து 100 ml தண்ணி. கொஞ்சமாக இதில் வந்து நம்ம செர்ரி சிரப் பண்ண போகிறோம். நீங்கள் செர்ரி பழம் போடாமல் கூட இந்த சிரப் பண்ணலாம். ஆனால் அந்த செர்ரியை நீங்கள் கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், வாசமும் நல்லாயிருக்கும். அதனால நான் குட்டி குட்டியாக செர்ரியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு இதை நல்லா நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கொதி வந்ததும் போதும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து சுகர் சிரப் நமக்கு இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம ஓரமாக எடுத்துட்டு அடுத்து நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ 3 முட்டை எடுத்துக்கோங்க. 250 கிராம் மாவுக்கு 3 முட்டை நம்ம சேர்த்துக்கணும் கண்டிப்பாக. அது கூடவே 3/4 கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் தான் எல்லா அளவுகளுமே எடுக்கணும். இப்போ முட்டையை மட்டும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ரொம்ப ஹை ஸ்பீடில் வச்சு நீங்கள் பீட் பண்ணக்கூடாது. நல்லா வந்து நார்மலாக 1ஆம் நம்பரில் வச்சு நான் வந்து பீட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது கூடவே இப்போ சுகரை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ எல்லா சுகரையுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதை இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. உங்ககிட்ட சாக்லேட் எசன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து வெனிலா எசன்ஸ் வந்து ஒரு மூடி அளவு சேர்த்துக்கிறேன். அதாவது அரை டீஸ்பூன் அளவு. நம்ம இந்த கப்பில் தான் மாவு எடுத்தோம். இதே கப்பில் அரை கப் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஆயில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இதே கப்பில் அரை கப் அளவு பட்டரை வந்து நல்லா மெல்ட் ஆக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய மாவு, பேக்கிங் பவுட்ரு, அது கூடவே கொக்கோ பவுட்ரு கலந்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு ஹை ஸ்பீடில் வைக்க வேண்டாம். சரியாக ஒரு நிமிஷத்துக்கு இதை பீட் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பீட் பண்ணோம் அப்படின்னா சரியான அளவாக இருக்கும். இப்போ இது எல்லா ஓரங்களையும் நான் எடுத்து வச்சுட்டு இன்னொரு அரை நிமிஷத்துக்கு நான் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நல்லா ஆஃப் பண்ணிடலாம். அதோட பக்குவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா மடிப்பு மடிப்பாக விழுகணும். திக்னஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். நீங்கள் அளவுகளை சரியாக நான் போட்ட அளவே போட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட சொதப்பல் இல்லாத கேக் வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் மோல்டில் மாற்றிக்கலாம். பட்டர் பேப்பர் இல்லைன்னு கவலையப்பட வேண்டாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு அதில் A4 sheet இருக்குல்ல, அதை வந்து நான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இல்லைனா இதுக்கு மேலே நீங்கள் பட்டரை தேய்ச்சி விட்டிங்கனாலும் போதும், அப்படியே பட்டர் பேப்பர் மாதிரியே இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவு எல்லாத்தையுமே இதில் ஊற்றிக்கலாம். இந்த மோல்டில் எனக்கு ஃபுல்லாக கரெக்டான அளவு வந்துச்சு. நீங்கள் ஒருவேளை நீங்கள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி நீங்கள் மோல்டு கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இது வந்து சரியாக நமக்கு 1 கிலோவுக்கும் மேலே கேக்கு கிடைக்கும். இப்போ நார்மலாக இருக்கக்கூடிய இந்த கடாய் எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடியது நான் கேக்கு செய்கிறதுக்கெல்லாம் இதுதான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அந்த கடாயை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் ஹீட் பண்ணிட்டேன். ஹீட் பண்ணதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி நான் இதை வச்சுட்டு அப்படியே மூடி விட்டுட்டு சரியாக 35 நிமிஷத்துக்கு நான் வச்சுருந்தேன். எனக்கு சரியான அளவாக இருந்துச்சு. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் தான் வைக்கணும். ஸ்டீல் மூடி அப்படிங்கிறதுனால எனக்கு சூடாக இருக்குது ஓப்பன் பண்ணுறதுக்கு. அதனால நான் வந்து ஒரு பேப்பர் வச்சு ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இல்லைனா இந்த மாதிரி ஒரு குச்சி எடுத்துகிட்டு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும்.
எனக்கு வந்து 35 நிமிஷம் ஆகுச்சு. ஒருவேளை நிறைய வச்சிங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டைம் எடுத்துக்கிறோம். நான் வந்து இந்த க்ரீம் வாங்கி எடுத்திருக்கேன். சரியாக 1 லிட்டர் அளவு 140 ரூபாய் தான் வந்துச்சு. பெரிய பெரிய எசன்ஸ் கடைகளில், பேக்கரி சாமான் வாங்குகிற கடைகளில் இந்த க்ரீம் வந்து கிடைக்கும். நல்ல கூலாக நம்ம இருக்கும்போது தான் இதை செய்யணும். நான் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருந்தேன். சரியாக ஒரு கப் அளவு எடுத்து எனக்கு சரியாக இருந்துச்சு. நம்ம இந்த க்ரீம் வந்து வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். சும்மாவே நம்ம ஹை ஸ்பீடில் வச்சு அடித்தோம் அப்படின்னா அந்த க்ரீம் வந்து நமக்கு ரெடியாகி வந்துடும். இதில் சுகர் எதுவுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வாசனைக்காகவும் எதுவுமே சேர்க்க வேண்டாம். பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குனாலே நமக்கு இதுதான் ரொம்பவே முக்கியம். பாருங்கள், கீழே விழுகவே இல்லை. இந்த பக்குவத்துக்கு அடிக்கணும். இப்போ வந்து நமக்கு அடுத்ததாக சாக்லேட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா 160 ரூபா தான் ஒரு சாக்கோபார். அப்படியே ஃபுல்லாக இருக்கும். இதுவும் நமக்கு எசன்ஸ் கடைகளில் கிடைக்கும். இதுலேருந்து ஒரு 2 துண்டு மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அது வந்து கத்தியில் இந்த மாதிரி நம்ம சீச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போது எல்லாத்தையும் நம்ம துருவி துருவி எடுத்துக்கலாம். இந்த அளவு சாக்லேட் எனக்கு போதுமான அளவாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்றனால ரொம்ப நான் சாக்லேட் சேர்த்துக்கல. இப்போ வந்து நம்ம கொத்தனார் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை அப்படியே கவுத்து போட்டுருங்க. முக்கியமாக இது பாருங்கள், பட்டர் பேப்பர் நான் போடவே இல்லை. இது அப்படியே பட்டர் பேப்பர் மாதிரியே இருக்கும். ஸோ பட்டர் பேப்பர் இல்லைன்னு நீங்கள் கேக்கு செய்யாமல் இருக்க தேவையில்லை. இந்த கேக்கை வந்து நம்ம நல்லா திருப்பி போட்டுடலாம். இப்போ தான் நமக்கு முக்கியமான வேலை இருக்குது. இந்த கத்தியை வச்சு இந்த கேக்கை வந்து கட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம்தான். இருந்தாலும் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக்கு கட் பண்ணுறதுக்குன்னு பெரிய பெரிய கத்திகள் இருக்கும். ஸோ அது என்கிட்ட இப்போ இல்லை. அதனால நான் இந்த கத்தியை வச்சு அப்படியே 3 பீசஸாக இதை நல்லா நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சரியாக 3 லேயர் போட போகிறேன். அதனால் 3 பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது அங்கங்கே ஒரு மாதிரியாக இருக்குது. காரணம் என்னென்னா கத்தி வந்து நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாகவே நம்ம எடுத்துட முடியும். இப்போது நம்ம கேக் எதில் செய்ய போகிறோமோ அதில் வச்சுட்டு கொஞ்சமாக க்ரீமை வச்சுட்டு கீழே ஒரு லேயரை நம்ம வச்சிடலாம் இந்த மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம செர்ரி சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அது வந்து ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நிறைய ஊற்றிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக க்ரீமை வச்சு இதை அப்படியே சுற்றி நல்லா அழகாக எல்லா இடத்துக்கும் க்ரீமை வந்து தடவி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இன்னொரு லேயரை எடுத்துகிட்டு அதுக்கு மேலேயும் நம்ம கொஞ்சமாக செர்ரி சிரப்பு ஊற்றி விட்டுறலாம். நீங்கள் செர்ரி பழம் இல்லை, இதில் மேலே வந்து கொஞ்சமாக சாக்லேட் தூவி விட்டாலும் நல்லாயிருக்கும். அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக க்ரீம் எடுத்து அதையும் நம்ம ஒரு லேயராக இந்த மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. அடுத்த லேயர் முக்கியமானது. நான் கீழ்ப்பாகத்தை அப்படியே நமக்கு சமமாக இருக்கும் அப்படின்றதுனால மேலே வர்ற மாதிரி நான் வச்சுட்டேன். அது கருகெல்லாம் இல்லை, சூப்பரான சாக்லேட் கலரில் தான் இருக்குது. இப்போ அதுக்கு மேலே நம்ம கொத்தனார் வேலை எல்லாத்தையும் இந்த மாதிரி எல்லா பக்கமும் பூசி எடுத்துடலாம். இது பூசுறது ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ரொம்ப சமமாக சரியாக பூசணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மேலே வந்து நம்ம டிசைன் கொடுப்போம், சைடில் வந்து சாக்லேட் துருவுனதெல்லாம் வைப்போம். அதனால் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இருந்துட்டு எக்ஸ்ட்ரா ஓரங்களில் இருக்கக்கூடியதை ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ சாக்லேட்டை நம்ம துருவி வச்சுருந்தோம். ஒரு சின்னதாக ஒரு A4 ஷீட்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை இப்படி எடுத்து போட்டிங்கன்னா எல்லா பக்கமும் சாக்லேட் வந்து தூவி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு பைப்பிங் கவர் எடுத்துக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இந்த கவர் இல்லை அப்படின்னா பால் பாக்கெட், ஆயில் பாக்கெட் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதை முனையில் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வேண்டிய டிசைனில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் போடணும் அப்படின்றத சும்மா சும்மா நீங்கள் குமிழ் மாதிரி கூட அப்படி அப்படியே வச்சு விடலாம். அடுத்ததாக மெயின் பாயிண்ட்டு, என்ன தான் நம்ம பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு செஞ்சாலும் செர்ரி பழம் வைக்கிற மாதிரி வராது. அதை வச்சு ஃபைனல் டச்சை நம்ம இந்த மாதிரி அழகுபடுத்திக்கலாம். பாருங்கள், செர்ரி பழத்தை வச்சதுக்கப்புறம் தான் இது பிளாக் ஃபாரஸ்ட் கேக்குன்னே எல்லாரும் நம்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே இன்னும் ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. சாக்லேட் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. 500 1000ன்னு கொடுத்து கடைகளில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே சுலபமான முறையில் கடாயை வச்சு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு நம்ம செஞ்சாச்சு. இதோட செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 300 ரூபா கூட ஆகியிருக்காது. 1 கிலோ இல்லை ஒரு 1.5 கிலோ கிட்ட இருந்துச்சு கேக்கு. அவ்வளோதாங்க. கேக்கை வந்து இப்போ கட் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம். கேக்கை வந்து க்ரீம் பூசின உடனே கட் பண்ணி நம்ம சாப்பிட்றத விட நைட் செஞ்சு வச்சு காலையில் எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்பவே சிம்பிளாக இதை வந்து பேக்கரிகள்லாம் போய் நம்ம வாங்குறத விட நல்லா ரசித்து ரசித்து குழந்தைங்களை பக்கத்தில் வச்சுட்டு நான் செஞ்ச இந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். பாய்.